இந்த காணொளியில் பவுல் பெண்களுக்கான தலைமைத்துவத்தை பற்றி என்ன சொல்கிறார்? பெண்கள் போதிக்கின்ற ஊழியத்தை செய்வதற்கு வேதம் அனுமதிக்கிறதா? Public teaching ministry ஐ அவருடைய கருத்துக்கள் என்ன? கணவனுக்கு கீழ்ப்படிதல் என்பது இரண்டாம் தரமான பணியா? இதை பற்றிய வேத தியானத்தை இந்த இறுதி பகுதியில் நீங்கள் கேட்கலாம்.
அடுத்தபடியாக கீழ்ப்படிதல் என்று சொல்லும் பொழுது தேவனுக்கு அடுத்த காரியங்களில் மட்டும்தான் மனைவிமார்கள் கணவனுக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிய வேண்டும். மற்றபடி ரட்சிக்கப்படாத கணவன்களோ அல்ல ரட்சிக்கப்பட்ட கணவன்களோ கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்ய மனைவிகளை விரும்பும் போது, கட்டளையிடும் போது அதற்கு மனைவிகள் கீழ்ப்படிய வேண்டுங்கிற கட்டளை கட்டாயம் மனைவிமார்களுக்கு கிடையாது என்பதையும் இந்த இடத்தில் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அடுத்ததாக ஒரு முக்கியமான பதிவை நாம் பார்க்கலாம். கொரிந்து பட்டணத்துக்கு பவுல் எழுதிய முதலாவது கடிதத்தில் பதினோராவது அதிகாரத்தில் சில முக்கியமான வேத பகுதிகளை நாம் தியானிக்க வேண்டும். முதலாவதாக பதினொன்னு மூணை பார்க்கலாம்.
ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், புருஷனுக்கு கிறிஸ்து தலை, மனைவிக்கு புருஷன் தலை, கிறிஸ்துவுக்கு தேவன் தலை. அதாவது தலை என்பது ஹெட், ஒரு அதிகாரத்தை குறிக்கக்கூடிய காரியமா இருக்கிறது. கிறிஸ்து தான் ஒரு கணவனுக்கு அதிகாரியா இருக்கிறார், மனைவிக்கு கணவன் அதிகாரியா இருக்கிறான். அது போல கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார். இந்த இடத்துல முக்கியமான ஒரு கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கீழ்ப்படிதல் என்பது ஏதோ ஒரு இன்ஃபீரியரான காரியம், தாழ்மைப்பட்ட காரியம் என்று எண்ணிவிடக்கூடாது. அதற்காகத்தான் ஆவியானவர் தெளிவாக எழுதியிருக்கிறார், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார். அப்படி என்றால் கிறிஸ்து தேவனுக்கு சமமான கடவுள் அல்ல என்று எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை. ஒரு இன்ஃபீரியர் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை. அது ஒரு நிலையை, ஒரு ஃபங்க்ஷனை பொறுத்து இருக்கிறது. ஒரு ஃபங்க்ஷன்ல எப்படி இருக்க வேண்டும், எப்படி காணப்பட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது போலத்தான் பணிகளின் அடிப்படையில் கணவன் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். கிறிஸ்து கணவனுக்கு தலையாயிருக்கிறார், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், கணவனுக்கு கிறிஸ்து தலையாயிருக்கிறார், மனைவிக்கு புருஷன் தலையாயிருக்கிறான், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார். இந்த ஆர்டரை தான் நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த கீழ்ப்படிதல் என்பது ஒரு இன்ஃபீரியரான காரியம் அல்ல என்று பவுல் சொல்லிவிட்டு, பதினொன்னு அஞ்சுல ஒரு முக்கியமான காரியத்தை சொல்கிறார். என்னவென்றால், அதை ஜெபிக்கும் போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லும் போதாவது மனைவிமார்கள் தங்களுடைய தலையை முக்காடிட்டு கொள்ள வேண்டும். இது எதை குறிக்கிறது என்றால், நான் கணவனுக்கு கட்டுப்பட்டவள், கீழ்ப்படிந்தவள் என்பதற்கு ஒரு அடையாளமாக, அவுட்வர்ட் சிம்பிளாக மனைவிமார்கள் தங்கள் தலையை முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். இன்னொரு காரியமாக சொல்லலாம், அந்த தீர்க்க தரிசனம் சொல்ல இருக்கிற அதிகாரமாகவும் முக்காடிட்டுக் கொள்கிற காரியத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பொதுவாக பார்க்கும் பொழுது பெண்கள் தாங்கள் கணவனுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் ஊழியம் செய்யும் போது, தீர்க்க தரிசன ஊழியம் செய்யும் போதும் ஜெபிக்கிற ஊழியம் செய்யும் போதும் அவர்கள் இந்த முக்காடை அணிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பவுல் தெளிவாக சொல்கிறார். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமான வசனம் எதுவென்றால் பதினொன்னு பத்தை பார்க்க வேண்டும்.
ஆகையால் தூதர்களின் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும்.
இது என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், தேவதூதர்கள் நிமித்தமும் ஸ்திரியானவள் தலையின் மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். இது புதுமையான ஒரு வார்த்தையாக பவுல் சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார்? இதை பற்றி பலவிதமான விளக்கங்கள் இருந்தாலும் வில்லியம் மெக்டொனால்ட் என்கிற மிகப்பெரிய வேத பண்டிதர் இப்படி சொல்கிறார். முதல் முதல் ஏதேன் தோட்டத்தில் படைக்கப்பட்ட தேவதூதர்கள் எப்படி ஆதாம் தன்னுடைய அதிகாரத்தை ஏவாளிடம் இழந்து இந்த உலகம் பாவத்துக்குள்ளாக சென்றதை அவர் கண்ணால் பார்த்தார்களோ, அது போல இந்த ரட்சிக்கப்பட்ட இந்த புதிய உடன்படிக்கையின் காலத்தில் கணவன்மார்களுக்கு மனைவிகள் எப்படி கீழ்ப்படுகிறார்கள் என்பதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சபையில் நடக்கிற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த முக்காடிட்டுக் கொள்கிற காரியத்தையும் பார்த்து கொள்கிறார்கள் என்பதைத்தான் குறிப்பதாக பவுல் இந்த இடத்தில் சொல்கிறார் என்று அவர் சொல்கிறார். அதனுடைய விளக்கம் சரியோ தவறோ என்று சொல்லவில்லை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்றால், தூதர்கள் நிமித்தமும் ஸ்திரியானவள் தன் தலையின் மேல் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன விளக்கங்கள் இருந்தாலும் ஸ்திரீகள் ஜெபிக்கும் போதாவது தீர்க்கதரிசன வசனம் சொல்லும் போதாவது முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அது முக்காடிட்டுக் கொள்கிற காரியம் என்பது கணவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு காரியத்தினுடைய அடையாளமாக சொல்லப்படுகிறது. இதுல முக்கியமான சில காரியங்களை நாம் பார்க்க வேண்டும். எப்படி என்றால், முதலில் படைக்கப்பட்டவன் ஆதாம், ஆதாமுக்காக படைக்கப்பட்டவள் ஏவாள், ஆதாமிலிருந்து தோன்றியவள் ஏவாள். இந்த மூன்று காரியங்களை அடிப்படையாக வைத்துதான் இந்த மாதிரி கோட்பாட்டை பவுல் சொல்கிறார். அந்த அதிகாரம் என்பது ஆணுக்குரியதாக காணப்படுகிறது. தலைமைத்துவம் என்பது ஆணுக்குரியதாகவே இருக்கிறது என்பதை வெளிப்படையாக சொல்வதற்காகத்தான் பவுல் இந்த மாதிரி ஒரு காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். The symbol of authority is the head covering. ஆணுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறேன் என்பதற்கான அடையாளமாகத்தான் அந்த முக்காடை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு ஒரு இன்ஃபீரியரான காரியம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் குமாரனாகி தேவனுக்கே தலையாயிருப்பது யார் என்றால் பிதா. அப்படி என்றால் ரெண்டும் சமநிலை குறைந்தவர்கள் அல்ல என்று அர்த்தம் அல்ல. அந்த அர்த்தத்தில் தான் இந்த ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்தில் பவுல் பதினோராம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற முக்கியமான காரியம் என்னவென்றால், முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அதாவது அதிகாரத்தை கீழ்ப்படிவதற்கு அடையாளமாக அவர் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அது ஆண்களுடைய தலைமைத்துவத்தை எடுத்துரைப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பவுல் பெண்கள் பேசக்கூடிய காரியத்தை குறித்து கொரிந்து பட்டணத்துக்கு எழுதிய முதலாவது கடிதத்தில் பதினான்காவது அதிகாரத்தில் சில முக்கியமான கருத்துக்களை சொல்கிறார். அதை இப்பொழுது பார்க்கலாம். பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி மூணுல என்ன சொல்கிறார் என்றால், தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார். அதாவது சபையில எப்படி காரியங்கள் ஒழுங்காக நடக்க வேண்டும் என்பதற்கான காரியத்தை முன்னுரையாக சொல்லிவிட்டு அடுத்ததாக முப்பத்தி நாலுல ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை போல் சொல்கிறார்.
சபைகளில் உங்கள் ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள். பேசும்படிக்கு அவர்களுக்கு உத்தரவில்லை. அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும். வேதமும் அப்படியே சொல்லுகிறது.
நம்முடைய பவர் மொழிபெயர்ப்பில் என்ன மொழியாக்கம் பண்ணப்பட்டிருக்கின்றால், ஸ்திரீகள் பேசாமல் இருக்க வேண்டும், பேசும்படியான அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும், வேதமும் அப்படியே சொல்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இருந்து வருகின்ற இலகு மொழிபெயர்ப்பில் இதைவிட தெளிவாக இருக்கிறது. அதை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். திருச்சபை கூட்டங்களில் பெண்கள் மௌனமாக இருக்க வேண்டும், பேசுவதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறதில்லை. யூத சட்டத்தில் சொல்லியிருக்கிறபடி அவர்கள் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடாது என்று இந்த மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது. இரண்டையும் வைத்து பார்க்கும் பொழுது சபைகளில் பெண்கள் பேசக்கூடாது, அவர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். They should keep silence. அவர்களுக்கு தலைமைத்துவ பதவி கொடுக்கப்படுவதில்லை என்கிற கருத்தையும் இதில் ஆழமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல பேசுதல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ஸ்பீக் வித் அத்தாரிட்டி என்று, அதுதான் உண்மையான அர்த்தம் என்று ஒரு சில வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு வகையான கருத்து என்னவென்றால் சேட்டர், அதாவது பேசுதல், காசிப்பிங், உரையாடுதல் என்கிற அர்த்தத்தில் தான் இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருப்பதாக இதை எதிர்த்து சொல்லக்கூடிய மாற்று கருத்தாளர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வேத சட்டத்தில் இடமில்லை. வேத சட்டம் என்று எதை சொல்கிறார் என்றால் பழைய ஏற்பாட்டை குறித்து பவுல் இதை குறிப்பிடுகிறார். பழைய ஏற்பாட்டை குறித்து எதை பவுல் ஆதாரமாக வைத்து சொல்கிறார் என்றால் மூணு பதினாறு ஆதாரமாக வைத்துதான் பவுல் இதை சொல்கிறார் என்று நாம் கருதி கொள்ள வேண்டும். மூணு பதினாறு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவன் ஏவாளை பார்த்து சொன்ன காரியம் என்னவென்றால், உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அந்த லீடர்ஷிப்ங்கிறது வந்து ஆணுக்குத்தான் என்பது ஏதேன் தோட்டத்திலேயே தேவன் கட்டளையிட்ட காரியமாக இருக்கிறபடியினால்தான் இந்த இடத்தில் பவுல் அப்படி சொல்கிறார். வேதம் சொல்லி இருக்கிறபடியேங்கிற வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறார். ஏனென்றால் தலைமைத்துவம் என்பது பெண்களுக்கு கிடையாது என்கிற கருத்தில் அவர்கள் அதிகாரத்தோடு, ஆண்களுக்கு போதிக்கக்கூடிய அதிகாரத்தோடு பேசக்கூடாது என்பதுதான் இந்த இடத்தில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்தாகும். ஏனென்றால் பெண்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் வீட்டிலே கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். சபையிலே பேசுவது அவர்களுக்கு அயோக்கியமாக இருக்கிறது என்று நம்முடைய பவர் மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாலு முப்பத்தஞ்சு.
அவர்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள். ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது அயோக்கியமாயிருக்குமே.
அப்படி என்றால் சபையில் பெண்கள் பேசக்கூடாது, அதாவது அதிகாரத்தோடு போதிக்க கூடாது, அதிகாரத்தோடு பெண்கள் போதிக்க கூடாது. மற்றபடி தனிப்பட்ட முறையில் அவர்கள் போதிக்கலாம். எப்படி அப்பல்லோக்கு வந்து அவனுடைய தவறான ஒரு உபதேசத்தை திருத்தின மாதிரி தனிப்பட்ட முறையிலே பெண்கள் போதிக்கலாம், ஆலோசனை சொல்லலாம். தீத்து ரெண்டு நாள்ல சொல்லப்பட்டபடி அவர்கள் ஆலோசனை சொல்லலாம். ஆனால் no public ministry for teaching அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இருப்பதாக இந்த கருத்தை வலியுறுத்துகிற வில்லியம் மெக்டொனால்டு போன்ற வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இதற்கு மாற்று கருத்து என்னன்னா, பெண் உரிமையை வலியுறுத்தி சொல்லக்கூடிய வேத பண்டிதர்கள் சொல்கிற கருத்து என்னவென்றால், குறிப்பாக வில்லியம் பார்க்லே போன்ற வேத பண்டிதர்கள் சொல்கிற கருத்து என்னவென்றால், இதை வந்து லோக்கல் இஷ்யூவா தான் எடுத்துக்கொள்ளணும். ஏனென்றால் அந்த காலங்கள்ல வந்து ஆணாதிக்க மிகுந்த சமுதாயத்தில் போல் இருந்தபடியினாலே அங்க வந்து எதையும் ஒழுங்கும் கிரமமா நடத்த வேண்டிய ஒரு கம்பல்ஷன்ல போல் இருந்தபடியினாலே அந்த சபைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆலோசனையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு யூனிவர்சலாக ஒரு பொதுப்படையாக இதை கொண்டு வரக்கூடாது. அது சரியில்லை, அது நியாயம் அல்ல, பெண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பார்வையை நாம் திணிக்க கூடாது என்று வில்லியம் பார்க்லே போன்ற பெண்ணுரிமைக்கு ஆதரவாக பேசக்கூடிய வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு கருத்தையும் சொல்கிறார்கள். இந்த கருத்து என்பது பெண்ணுரிமைக்கு எதிராக உள்ள கருத்து என்று சொல்லி அவர்கள் சொல்கிற கருத்து என்றால், இது பவுல் சொல்லிய வார்த்தைகளே அல்ல, இது ஒரு இடைச்சொருகல், பின்னால் வந்தவர்கள் இதை எழுதிவிட்டார்கள், பவுல் இப்படி சொல்லியிருக்க முடியாது, பவுல் இதை சொல்லவில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் இது இடைச்சொருகல் மற்றும் இது வந்து லோக்கல் சர்ச்சுக்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியமே தவிர யூனிவர்சலா அது எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற கருத்து இருக்குது. அதே வேளையில பெண்களுக்கு தலைமைத்துவம் கிடையாது, ஆணுக்குத்தான் தலைமைத்துவம் உண்டு என்று வலியுறுத்தி சொல்கிற காரியம் என்னவென்றால், எந்த ஒரு கருத்துமே வந்து யூனிவர்சலாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர லோக்கல் சர்ச்சஸுக்கு ஒரு கருத்து, யூனிவர்சல் சர்ச்சுக்கு இன்னொரு கருத்து என்று எடுத்துக்கொள்ள முடியாது. வேதம் என்பது ஒரு கருத்தை சொன்னால் அது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய கருத்தாகத்தான் இருக்கும் என்று வேத பண்டிதர் கருதுவதாக சொல்கிறார். அடுத்தபடியாக பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய முதலாவது கடிதம் இரண்டாவது அதிகாரம் பதினொன்று முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்களில் ஒரு கருத்தை பவுல் ஆணித்தரமாக சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரத்தில் பெண்கள் பேசக்கூடாது என்று சொன்ன பவுல் இந்த இடத்தில் பெண்கள் போதிக்க கூடாது என்கிற காரியத்தை வலியுறுத்தி சொல்கிறார். இரண்டாவது அதிகாரம் பதினொன்று முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்கள்.
ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை. அவள் அமைதலாயிருக்க வேண்டும்.
இந்த பதினொன்னுல பார்க்கும் பொழுது பெண்கள் அமைதி உள்ளவர்களாயிருந்து அடக்கம் உள்ளவர்களாயிருந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற காரியத்தை முதலில் சொல்லிவிட்டு பனிரெண்டாவது வசனத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவை கொடுக்கிறார். என்ன என்றால், உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் பெண்களுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, நான் உத்தரவு கொடுக்கிறதில்லைங்கிற வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறார். ஒரு தேவனுடைய ஊழியக்காரன், தேவனுடைய அப்போஸ்தலங்கிற அதிகாரத்தில் பெண்கள் போதிக்க கூடாது, ஆண்கள் மேல் அதிகாரம் செலுத்தக்கூடாது என்கிற காரியத்தை பவுல் இந்த இடத்தில் விளக்குகிறார். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏவாளை வஞ்சிக்கப்பட்ட காரணத்தினாலே அது மாதிரி சபைகள் வஞ்சிக்கப்படக்கூடாது என்கிற அந்த அடிப்படையில் பெண்கள் போதிக்கக்கூடாது என்கிற கருத்தை பழைய ஏற்பாட்டு சம்பவங்களோடு இணைத்து பவுல் இந்த இடத்தில் சொல்லுகிறார். ஏனென்றால் வஞ்சிக்கப்படக்கூடிய சூழ்நிலை சபைக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற காரியத்தில் பவுலுக்கு ஒரு வெளிப்படுத்தல் இருக்கிறபடியினாலே பெண்களுக்கு போதிக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது என்று சொல்கிறார். இதன் மூலமாக நான் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், no public ministry of teaching for women என்பது மிகவும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த இடத்தில் லோக்கல் சர்ச்சஸ், யூனிவர்சல் சர்ச்சஸ் என்கிற அந்த டிஃபரன்சியேஷனே வராது. ஏனென்றால் தீமோத்தேயுக்கு சபைகளை எப்படி நிர்வகிக்க வேண்டும், எப்படி வந்து சபைகள் ஆளப்பட வேண்டும், நடத்தப்பட வேண்டும் என்கிற காரியத்தை போதிக்கும் போது இந்த ஒரு அறிவுறுத்தலை போல் சொல்கிறார். எனவே எந்த இடத்துல யூனிவர்சல் சர்ச், லோக்கல் சர்ச்சஸ் என்கிற கான்செப்டே வராது. இதன் மூலமாக ஒன்று தெளிவாக தெரிகிறது, பெண்களுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடிய, அது ஆளுகை செலுத்தக்கூடிய ஒரு காரியமும் சபையில போதிக்கக்கூடிய ஒரு காரியமும் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
இறுதியாக ஒரு முக்கியமான பகுதி எதுவென்றால், கலாத்திய சபைக்கு பவுல் எழுதிய கடிதத்தில் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள்.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண்ணென்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
இந்த பகுதியில் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை பவுல் சொல்லியிருக்கிறார். என்ன வார்த்தை என்றால், யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் விடுதலை பெற்றவன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாக இருக்கிறீர்கள். இந்த ஒரு வசனத்தை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் ஆண் பெண் என்கிற வித்தியாசம் கிடையாது என்கிற கருத்தை வலியுறுத்தி சொல்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எதனை மையமாக வைத்து பேசப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் ஏன் இந்த இடத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்றால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றுள்ள அனைவரும் கிறிஸ்துவுக்குள்ளான சந்ததிகளாக மாறிவிடுகிறார்கள், கிறிஸ்துவுக்குள்ளான சுதந்திரத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களுக்குள் ஆண் என்றும் பெண் என்றும் வித்தியாசம் இல்லை, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசம் இல்லை. அவர்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். திருமுழுக்கு பெற்ற அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல வந்து பாலின பாகுபாடு கிடையாது என்கிற அர்த்தத்தில் தான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை தவிர, மற்றபடி இவர்கள் ஆதாரமாக சொல்லுகின்றபடி கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் பெண் என்றும் எல்லாம் ஒன்றாயிருக்கிறார்கள் என்ற கருத்து வந்து தலைமைத்துவ பதவிக்கோ பெண்கள் போதிப்பதற்கோ உள்ள ஆதாரமான வசனமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த இடத்தில் சொல்லப்பட்ட மைய கருத்து, எல்லாருக்கும் அந்த உரிமை வழங்கப்படுகிறது. என்ன உரிமை? கிறிஸ்துவுக்குள்ளான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை யாருக்கு வழங்கப்படுகிறது? அவர் ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்ற அத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறதுங்கிற அர்த்தத்தில் தான் இந்த இடத்தில் உள்ள அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி பாலின அடிப்படையில் எந்த வித்தியாசத்தை காண்பிப்பதற்காக பவுல் இந்த கருத்தை சொல்லவில்லை. இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஆண் பெண் டிஃபரன்ஸை பற்றி இந்த ஒரு இடத்தில் தான் பவுல் சொல்லி இருக்கிறார். எப்படி என்றால், ரோமர் மூணு இருபத்தி ரெண்டு, பத்து பன்னெண்டு, ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு பதிமூணு, எபேசியர் ரெண்டு பதினஞ்சு, இந்த இடங்கள்லாம் பார்க்கும் பொழுது எல்லாரும்ங்கிற வார்த்தையை சேர்க்கிறாரே தவிர அதுல அந்த ஆண் பெண்ணுங்கிற வார்த்தையை பவுல் சேர்க்கவில்லை. உதாரணத்துக்கு ரோமர் மூணு இருபத்தி ரெண்டை பார்க்கலாம்.
அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை.
அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் என்கிற வார்த்தை, விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும், அது எல்லாம் அடங்கும். அதில் ஆண் பெண்ணுங்கிற வார்த்தையை பவுல் சேர்க்கவில்லை. இன்னும் ஒரு வசனத்தை பார்ப்போம் என்றால் பத்து பன்னெண்டு, இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்ற வித்தியாசமே இல்லை, எல்லோருக்கும் என்கிற வார்த்தை எங்கேயும் ஆண் பெண் என்கிற வார்த்தை சேர்க்கப்படவில்லை. இந்த ஒரு இடத்தில்தான் பவுல் சொல்லியிருக்கிறாரே தவிர மற்றபடி ஆண் பெண் சமம் என்கிற ஒரு வார்த்தை, அந்த அர்த்தத்தை வைத்து பவுல் வேறு எங்கேயும் சொல்லவில்லை என்பதுதான் வேதத்தின் மூலமாக நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே இந்த கலாத்தியர் மூணு இருபத்தெட்டு ஆதாரமாக பெண்ணுரிமையை பற்றி பெண்களும் ஆண்களும் சமம் என்று போதிக்கிறவர்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தை என்பது அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு கருத்தையும் சொல்ல விரும்புகிறேன். எப்படி என்றால், ஆணுடைய சரீர அமைப்பு வேற, பெண்ணுடைய சரீர அமைப்பு வேற. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கர்ப்பம் தரிக்கிற காரியத்தில் கூட ஆணுடைய அந்த குரோமோசோம்ஸ் தான் முதலில் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து பெண் அணுக்களை தேடி போகுமா. அந்த பேசிக் டிஃபரன்ஸ் வந்து அந்த குரோமோசோம்ஸ்லே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருப்பதாக மருத்துவம் படித்த அறிஞர்கள் சொல்கிறார்கள். எப்பவுமே இனிஷியேட்டிவ் என்பது ஆண்களை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது என்று பொதுவான ஒரு சயின்ஸ் மூலமாகவே நாம் கற்றுக்கொள்ளலாம். இவைகளின் அடிப்படையில் ஒரு பிரீஃபா சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அடிப்படையிலே ஆணும் பெண்ணும் சமமாக படைக்கப்பட்டாலும், தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டாலும் அவர்களுடைய ஃபங்க்ஷன்ல பணியின் அடிப்படையில் வித்தியாசம் உண்டு. அதனுடைய அடிப்படையில் தலைமைத்துவம் என்பது ஆணுக்குரியது. எல்லா ஊழியங்களும் பெண்கள் செய்யலாம். ஆனால் ஆண்களுக்கு போதிக்கக்கூடிய no public teaching ministry for women, இது ஒரு முக்கியமான ஒரு காரியம். மனைவிகள் கணவனுக்கு கீழ்ப்படுகிறதுக்கு அடையாளமாகத்தான், அவுட்வர்ட் சிம்பிளாகத்தான் அவர்கள் முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும். அவர்கள் தனிப்பட்ட முறையிலே உபதேசம் பண்ணலாம், போதிக்கலாம், சுவிசேஷங்கள் சொல்லலாம், தீர்க்க தரிசனம் சொல்லலாம், ஜெபிக்கலாம். ஆனால் no public teaching ministry for women, தலைமைத்துவம் என்பது ஆணுக்குரியதுதான். நித்தியத்தில் இந்த வித்தியாசம் என்பது எதுவும் கிடையாது, எல்லாம் சமமானவர்கள். ஆனால் பணிகளின் அடிப்படையில் வித்தியாசம் காணப்படுகிறது. இறுதியா ஒரு வார்த்தை, குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு கூட பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார் என்ற வார்த்தை எழுதப்பட்டிருக்கும் பொழுது கீழ்ப்படிதல் என்பது ஒரு இன்ஃபீரியரான ஒரு ஜாப் அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.